அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு வாழ்க்கை எனும் ஓடத்தில் தத்தளித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் இவை நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்பது குறித்தான பதிவு தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்கள் ராசிக்கு ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும், இரண்டுக்குரிய செவ்வாய் ஏழில் ஆட்சி பெற்று ராசியை பார்வையிடுவதும் சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் வலிமையுடன் ராகு அமர்ந்திருப்பது நினைத்த காரியங்களை ஜெயிக்க வைக்குங்க. எதிர்பாராத பணவரவிற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால பணம் நிறைந்த ஒரு வாரமாக தான் துலாம் ராசியினருக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பலமாக இருப்பதால கலைத்துறையில் உள்ளவர்கள் ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்வார்கள். நல்ல வாய்ப்பினையும் லாபத்தினையும் பெற இருக்கீங்க. குரு உங்களுடைய தனராசியை பார்ப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் வராதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்து உங்களுடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ராகு ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்களினால் எந்தவித உதவியும் கிடைக்காது. வரவை விட செலவினங்களே அதிகமாக இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டிருப்பதால் குழந்தைகளுடைய உடல் நலன் சம்பந்தமாக கவலைகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால பொருட்கள் களவு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. அதனால் உங்களுடைய வீட்டில் உள்ள விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது நல்லதுங்க.
ராகு ஆதரவாக சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் உங்களுக்கு பயனை தருங்க. குரு மற்றும் செவ்வாயினுடைய நிலையினால சிலருக்கு வீடு மாற்றம் அல்லது இடமாற்றம் கூட ஏற்படலாம். குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்களை நீங்கள் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறீர்களோ அவற்றில் எல்லாம் வெற்றி கிடைப்பது மட்டுமில்லாமல் அவற்றிலிருந்து ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்றி வரும் உங்களுடைய பெண் அல்லது பிள்ளைக்கு உத்தியோக உயர்வு கிடைப்பது உங்களுக்கு மேலும் மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் ரெட்டிப்பு சந்தோஷத்தையும் வரவழைத்து கொடுக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்குங்க. மேலதிகாரிகளுடைய சீற்றத்திற்கு நீங்கள் ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குதுங்க. சக ஊழியர்களினாலும் பிரச்சனையே ஏற்பட இருக்குது. அலுவலகத்தில் அனைவருடனும் பழகுவதில் நிதானம், பொறுமை, சாதுரியம் மிக மிக அவசியங்க. ஒரு சிறு வாக்குவாதமும் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடக்கூடும் என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு திரு சிறு தவறும் பெரிய பிழையாக கருதப்படும் என்பதால கூடுமான வரைக்கும் உங்களுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பது மிக மிக அவசியங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உத்தியோகத்தில் அலுவலக பொறுப்பில் உள்ளவர்களும் முக்கிய ஆவணங்களை கையாள்பவர்களும் பண பொறுப்பில் உள்ளவர்கள் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மிக துல்லியமாக எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால உங்களுடைய பொருட்களுக்கு விலையை நிர்ணயம் செய்வதில் குழப்பங்கள் உண்டாகுங்க. நிதி நிறுவனங்களினால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால சற்று எல்லா விதத்திலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ இருக்கும் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க.
ஆதலால் கல்வி முன்னேற்றம் சிறிது தடைபடக்கூடுங்க. தேவையற்ற சிந்தனைகள் மன நிம்மதியை பாதிக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கல்வி முன்னேற்றத்தை தடை செய்யுங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பணப்பற்றாக்குறை கவலை அளிக்குங்க. அதனால் கூடுமான வரைக்கும் கையில் இருக்கும் பணத்தை வைத்து கொண்டு சூழ்நிலையை சமாளிப்பது மிக மிக அவசியங்க. துலாம் ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. இந்த ஒன்னாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை கவலை அளிக்குங்க. ஆனா இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு ஏற்படுவதன் காரணமாக அந்த கடனை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகிறாருங்க. குருவினால் எந்தவித நன்மையும் எதிர்பார்க்க முடியாதுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. திருமணமாகியுள்ள பெண்மணிகள் கணவருடன் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை அளிக்குங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு ராகு பகவான் பூரண அனுகூலமாக வலம் வருவதால நிறுவனத்தினருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு நிச்சயம் தற்போது நடைபெறுங்க. தசா புக்திகளுக்கு ஏற்ப இவை கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அஷ்டமத்து குரு என்பதால் எதிலும் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. அதிகமாக பணவரவு இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்குங்க. குழந்தைகளுடைய உடல் நலம் சம்பந்தமாக கவனமுடன் இருப்பது நல்லது. பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருப்பது மிக மிக நல்லதுங்க. துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை மகாலட்சுமிக்கு ஒரு தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.